ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ரசம் வச்சாச்சு. இப்போ வெண்டைக்காய் முட்டை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு லைட்டாக நான் வந்து வெ பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு என்கிட்ட. பெரிய வெங்காயத்தை ஒரு நான் சும்மா சின்ன ஒரு சின்னமாக ஒரு வெங்காயத்துலேயே பாதி வெங்காயம் எடுத்து போட்டிருக்கேன். இது சும்மா டேஸ்ட்டுக்காக போட்டேன். இது போடலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை அதில் போட்டுருங்க. எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ இதை வந்து கொஞ்சம் எண்ணெயோட சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இது கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. ஏன்னா அப்போ தான் இது வெந்து நல்லா சுருண்டி வரணும். அப்போ தான் இது நல்லா வந்து இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக சேர்க்க வேணாம். லாஸ்ட்டில் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக சால்ட்டை மட்டும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, சால்ட்டு சேர்த்துட்டா சால்ட்டு சேர்த்ததும் கொஞ்சமாக கிண்டிக்கலாம். கிண்டிட்டு அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சிங்கன்னா தான் இது கொஞ்சம் வேகும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். இடையிட இடையிட கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. எண்ணெய் உங்களுக்கு பத்தாத மாதிரி இருந்தால் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஊற்றிடாதீங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றினா அதை சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் நமக்கு எவ்வளோ முட்டை வேணுமோ அந்த முட்டையை எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ இதுக்கு ஒரு முட்டை போதும். இப்போ நீங்கள் குவான்டிட்டி நிறைய செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு முட்டை இல்லை மூணு முட்டை கூட எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ இந்த ஒரு முட்டை போதும். நான் ஒரு ஆளுக்கு தான் செய்கிறேன். இந்த மாதிரி நல்லா வேகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இது இன்னும் சுண்டி வரல. அப்பப்போ கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் இந்த அளவுக்கு சுண்டி வந்திருக்கணும். இப்படி சுண்டி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம வந்து எக்கை உடச்சி ஊற்றிக்கலாம். நாம் வீடியோ எடுக்கிறனால, நான் சமைச்சிட்டு நானே வீடியோ எடுக்கிறனால முட்டை உடச்சி ஊற்றுறது என்னால் காட்ட முடியாது. உடச்சி ஊற்றிட்டு வேணால் நான் காட்டுறேன். முட்டையை வந்து உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ இதை வந்து இதோட சேர்த்து கிண்டிக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் லைட்டாக மிளகாத்தூள் இல்லை பெப்பர் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள், லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். லைட்டாக மஞ்சத்தூள்.
லைட்டாக தனி மிளகாய் தூள், இது வீட்டில் அரைச்சது. இது மூணையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக கூட இருக்கும். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னோட இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.